வாழ்க வளம், வாழ்க வளம்,
அன்பர்களே வாரி.
வாழ்க வளம்,
வாழ்க வையகம்,
வாழ்க வளம்,
வாழ்க வையகம்,
வாழ்க வளம்,
வாழ்க வளமுடன்,
வாழ்க வளம்,
வாழ்க வையகம்,
வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நமக்கு அளித்த தத்துவங்களில் குறிப்பிடத்தக்கது மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து. ஒவ்வொரு நாளும் அன்னை லோகாம்பாள் அவர்கள் மார்கழி மாதத்துல அதிகாலை வேளையில வாசலில கோலமிடும் பொழுது குருபிரான் அத்தோடு சேர்த்து இந்த மதி விருந்தையும் இரண்டு இரண்டு வரிகளாகவோ நான்கு வரிகளாகவோ சொல்லுவாங்களாம். அத அம்மா அழகா கோலத்தை சுற்றியோ கீழேயோ எழுதுவாங்களாம். இப்போ எந்த நேரமும் இறை உணர்வை மனித குலத்திற்கு எப்படியாவது கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடையே வாழ்ந்து கொண்டிருந்த மகான் அவருக்கென கிடைத்த அருமையான வாழ்க்கை துணைகள். அப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்த நமது குருபிரான் கொடுத்த ஒரு பொக்கிஷம் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து. அதுல ஊக்கம் உயர்வு தரும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு 2 வரி கவிதை. அந்த கவிதை கூறுகிறது, ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து, ஊக்கத்துடன் உழை, உயர்வு நிச்சயம். எவ்வளவு நேர்மறையான சிந்தனை. எந்த செயலை செய்தாலும் அதுல நம்முடைய ஈடுபாடு முழுமையா இருந்தா தானே வெற்றி கிடைக்கும் இல்லையா? அதே போல விளைவை கணித்து செயலை செய்யணும் அப்படிங்கிறதையும் அங்க மறைமுகமா உணர்த்துறாங்க. ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து, ஊக்கத்துடன் உழை, இந்த ஊக்கத்துடன் உழை அப்படிங்கும்போது நமக்கு உற்சாகமும் ஊக்கமும் எப்ப வரும்? நாம செய்யற செயல்ல நல்ல விளைவு கிடைக்கும் பொழுது உற்சாகம் வரும். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து. அப்போ நம்ம அறிவினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும்? நமக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ உறுதியும் ஆக்கமும் கொடுக்கக்கூடிய செயலா இருக்கணும். அப்ப நம்முடைய செயலில ஏற்படக்கூடிய விளைவு மனித குலத்துக்கும் நமக்கோ சமுதாயத்திற்கும் மேலும் மேலும் உயர்வதற்கான ஊக்கம் கொடுக்கக்கூடியதாக, வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குமேயானால் அந்த செயலினுடைய விளைவும் நல்லதா தானே இருக்கும். அப்போ அங்கேயே அடிக்கோடிட்டு சொல்லிடுறாங்க, ஆக்கத்துறையில் அறிவை செலுத்தணும். அப்ப அறிவு அதனுடைய நிலை எப்படி இருக்கணும்? மகரிஷி கொடுக்கக்கூடிய சாமியம் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ ஊறு விளைவிக்காத செயலை செய்யணும். அப்ப அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாமே ஆக்கத்துறைக்கு சரியாக பொருந்தக்கூடிய செயல்கள் என்று கொள்ளலாம் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட அறிவின் வளர்ச்சியோடு நாம ஆக்கத்துறையில அறிவை செலுத்தி ஊக்கத்துடன் உழைக்கணுங்கிறாங்க. ஏனோ தானோ என்று ஒரு மனம் ஈடுபாடு இல்லாமல் ஒரு செயலை செய்தா அதனுடைய விளைவு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த ஈடுபாடு அதுவும் தவம் தான் இல்லையா? தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றெல்லாம் அவம் செய்ப்பார் ஆசையுட்பட்டுன்னு சொன்னார் தெய்வ புலவர். அப்போ தம் கருமம் செய்யும் பொழுது முழுமையான ஈடுபாட்டோடு செய்தால், ஊக்கத்துடன் உழைத்தால் உயர்வு நிச்சயம். அங்கே மாறுபட்ட கருத்தே இல்லை. பகவத்கீதை சொல்வது போல கடமையை செய்யும் போது அதற்கு மாறான பலனை எதிர்பார்க்க கூடாது. அப்போ இங்கே நம்ம அறிவு ஆக்கத்துறையில தான் ஈடுபட்டது, மனமும் முழுமையாக ஈடுபட்டு அந்த செயலை செய்கிறது. அப்போ அதற்கான விளைவு கண்டிப்பாக உயர்வாகத்தானே இருக்க முடியும். எவ்வளவு நேர்மறையான சொற்களை இணைத்து அழகாக கொடுத்திருக்காங்க இந்த இரண்டு வரியில. திருக்குறளை பற்றி சொல்லும் போது 1.5 அடியில் உலகத்தையே அளக்கக்கூடிய விஷயங்களை அந்த 7 சொற்கள் அமைச்சிருக்குன்னு பெருமையா சொல்றோம். அதே போல 2 வரிகளுக்குள்ளே மனிதனுக்கு வாழும் நிலைய முழுமையா புகட்ட முடியும் அப்படிங்கிறது இந்த மகரிஷியினுடைய மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்கின்ற பொக்கிஷம் நமக்கு முழுமையாக புரிபட வைக்கிறது. 2 வரிகள் தான், ஆனால் அவை சொல்கின்ற விஷயங்களோ ஏராளம் ஏராளம். அதை முழுமையா நமதாக்கி கொள்ளும் போது நம்முடைய அறிவு எப்போதும் ஆக்கத்துறையில் இயங்கும். அதே போல எந்த செயலை செய்தாலும் தவம் போல ஈடுபாட்டோடு செய்வோம். அப்போ கண்டிப்பாக உயர்வு மனித குலத்திற்கு நிச்சயம் என்கின்ற உறுதிய மகரிஷி நமக்குள்ளே விதைக்கின்றார் இந்த இரண்டு வரிகளில். மீண்டும் அடுத்த ஒரு பாடலோடு சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.